ஒவ்வொரு முறையும் நீங்கள் பிபிசி நியூஸ் செயலியை திறக்கும் போதெல்லாம் நீங்கள் பார்ப்பது ஒன்றுதான்: வாழ்க்கைச் செலவு நம்மை நெருக்குகிறது, மின்சார கட்டணம் மீண்டும் உயர்ந்துவிட்டது. ஆனால் சார்ட்ஸை பார்த்தால் பிட்காயின் அறுபத்தி ஏழாயிரம் பவுண்டுகளில் அமர்ந்திருக்கிறது. வயிற்றில் ஒரு பயம் வருகிறது அல்லவா? கடந்த ஆகஸ்ட் மாதம் தொன்னூற்று எட்டாயிரம் பவுண்டுகளை அது தொடும்போது வாய்ப்பை தவறவிட்டு விட்டோம் என்று தோன்றுகிறதா? ஆனால் இந்த சார்ட்ஸ் உங்களிடம் பொய் சொல்கிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? உச்சத்தில் வாங்குவது மட்டும் ட்ராப் அல்ல. உண்மையான இன்ஸ்டிடியூஷனல் எக்ஸ்ப்ளோஷனுக்கு முன்னால் விற்பதுதான் இருப்பதிலேயே பெரிய ட்ராப். சேனலுக்கு மீண்டும் வருக. நீங்கள் இங்கு புதியவர் என்றால், நான் பதினைந்து வருடங்களாக இந்த சந்தையில் இருக்கிறேன். எனவே இந்த ஏற்ற இறக்கங்களில் நீங்கள் மூழ்க வேண்டாம். நான் வழிகாட்டுகிறேன். இன்று நாம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து market cycle ஐ ஆராயப் போகிறோம். ஏனென்றால் இரண்டாயிரத்து பதினேழு அல்லது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் கிடைத்த சிக்னல்கள் போல இப்போது இல்லை. இப்போது ஒரு முரண்பாடு நடக்கிறது. டெக்னிக்கல் இண்டிகேட்டர்கள் Crash ஆகப் போகிறது என்று எச்சரிக்கின்றன. ஆனால் ஃபண்டமெண்டல் அடாப்ஷன் இப்போதுதான் ஆட்டமே தொடங்கியிருக்கிறது என்று கூறுகிறது. ஆழமாகச் செல்வதற்கு முன் ஒரு சிறிய டிஸ்க்ளைமர். நான் ஃபினான்ஷியல் அட்வைசர் கிடையாது. இந்த வீடியோ கல்வி நோக்கத்திற்காக மட்டுமே. நிதி சார்ந்த முடிவுகளை எடுப்பதற்கு முன் நீங்களே தீர ஆராயுங்கள் அல்லது ஒரு சான்றளிக்கப்பட்ட ஆலோசகரிடம் பேசுங்கள். எனக்கு ஒரு உதவி செய்யுங்கள். இந்த ஆல்கோரிதம் ஒரு மிருகம் போன்றது. அதற்கு உண்மையைச் சொன்னால் பிடிக்காது. எனவே எனக்கு ஒரு ஆதரவு தாருங்கள். இப்போதே அந்த லைக் பட்டனை அழுத்துங்கள். அப்படியே சப்ஸ்கிரைபும் செய்துவிடுங்கள். நீங்கள் வெற்று விளம்பரத்தை நம்பாமல் தரவுகளை நம்புகிறீர்கள் என்று யூடியூபுக்கு புரிய வைக்க இது உதவும். எனக்கும் இது மிகவும் உதவியாக இருக்கும். நன்றி. இப்போது விஷயத்திற்கு வருவோம். முதலில் அந்த Unit Bias பற்றி பேசுவோம். என்னால் ஒரு முழு பிட்காயின் ஐ வாங்க முடியாது, அது மிகவும் விலை அதிகம் என்ற ஒரு தவறான நம்பிக்கை உள்ளது. இப்போது இருக்கும் விலை தோராயமாக அறுபத்து ஏழாயிரம் பவுண்டு. இதை பார்க்கும்போது இதற்கு மேல் எங்கே செல்லப் போகிறது என்று தோன்றலாம். ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் நாம் தொன்னூற்று எட்டு ஆயிரம் பவுண்டு தொட்டோம். அதுதான் ஒரு உளவியல் உச்சவரம்பு. அங்கிருந்து விலை நிராகரிக்கப்பட்டு இப்போது இருக்கும் இடத்திற்கு வந்தோம். உடனே லண்டன் செய்தித்தாள்கள் எல்லாம் கிரிப்டோ வின்டர் திரும்பிவிட்டது என்று எழுதத் தொடங்கிவிட்டன. ஆனால் நீங்கள் கொஞ்சம் ஜூம் அவுட் செய்து பார்க்க வேண்டும். முந்தைய சைக்கிள்களில் முப்பது சதவீத விலை திருத்தம் வருவது மிகச் சாதாரணமானது. சொல்லப்போனால் ஒரு பவுல் மார்ஜெட்டில் முப்பது சதவீத இறக்கம் இல்லையென்றால்தான் ஆச்சரியம். உங்களால் அந்த முப்பது சதவீத இறக்கத்தை தாங்க முடியவில்லை என்றால் கண்டிப்பாக அந்த முன்னூறு சதவீத லாபத்திற்கு நீங்கள் தகுதியானவர் அல்ல. இதிலுள்ள பிரச்சனை என்னவென்றால், நீங்கள் விலையை மட்டுமே பார்க்கிறீர்கள். நம்முடைய கிரேட் பிரிட்டிஷ் பவுண்டின் மதிப்பு குறைவதை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை.
பணவீக்கத்தை சரி செய்து பார்த்தால் அந்த தொன்னூற்று எட்டு ஆயிரம் பவுண்ட் உச்சம் ஒன்றும் அவ்வளவு பெரிய உயரமில்லை. புதிதாக உள்ளே வருபவர்களுக்கு சார்ட் சரிவது போலத் தெரியும். ஆனால் அனுபவம் வாய்ந்தவர்களுக்கு இது ஒரு கான்சாலிடேஷன் பாட்டர்ன் ஆகத் தெரியும். இது யதார்த்தமாக நடக்கவில்லை. பிரபஞ்சமோ அல்லது ஆல்கோரிதமோ உங்களை இங்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. ஏனென்றால் ஆட்டம் மாறிவிட்டது என்று உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. அது உண்மைதான். ஆட்டம் மாறிவிட்டது, ஏனென்றால் விளையாடுபவர்கள் மாறிவிட்டார்கள். இப்போது அந்த bitcoin rainbow chart ஐ கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். இது ஒரு லாகரித்மிக் ரெக்ரெஷன் டூல். சுருக்கமாகச் சொன்னால் சந்தையின் மனநிலை எப்படி இருக்கிறது என்று காட்டும் கருவி இது. டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல நாம் ரெட் பேண்டை உடைத்து கொண்டு சென்றோம். டூ தௌசண்ட் பதினேழுல ரெட் பேண்டை தொட்டோம். அதிகபட்ச யூஃபோரியா. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஆரஞ்சு ஃபோமோ பேண்டை கூட நாம் ஒழுங்காகத் தொடவில்லை. இப்போது லேட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் பாருங்கள். டாலர் மதிப்பில் ஆறு இலக்கங்களை தொட்டாலும் உங்கள் உள்ளூர் பப்பில் அனைவரும் டோஜ்காயின் எப்படி வாங்குவது என்று கேட்டாலும் கூட இந்த ரெயின்போ சார்ட் இன்னும் ஹோல்ட் அல்லது வெளிர் மஞ்சள் பேண்டில் தான் அமர்ந்திருக்கிறது. இதற்கு என்ன அர்த்தம்? வரலாற்று வளர்ச்சி படி பார்த்தால் நாம் இன்னும் மெக்சிம் பப்ல பக்கத்தில் கூட செல்லவில்லை. விற்கவும் என்ற இடத்திற்கு இன்னும் வரவே இல்லை. இதன் அர்த்தம் பிட்காயின் ஒன்றும் மலிவானது இல்லை, ஆனால் சைக்கிள் இன்னும் முடிவடையவில்லை. உங்கள் பாட்டி உங்களுக்கு போன் செய்து வீட்டை அடமானம் வைத்து கிரிப்டோ வாங்கலாமா என்று கேட்கும் அளவிற்கு இன்னும் சந்தை உச்சத்திற்கு செல்லவில்லை. இதுதான் புல்லிஷ் ஆர்குமெண்ட். இப்போது நடக்கும் இந்த சலிப்பான பகவாட்டு விலை நகர்வு அடுத்த பெரிய பாய்ச்சலுக்கு முன் நடக்கும் எரிபொருள் நிரப்பும் நிலை போன்றது. ஆனால் ஒரு பெரிய பியூட்டி இருக்கிறது. நாம் பேர் கேஸ் ஐ புறக்கணிக்க முடியாது. நண்பர்களே, இம்முறை பேர் கேஸ் கொஞ்சம் பயங்கரமாக இருக்கிறது. நான் தேவையற்றதை பேச மாட்டேன் என்று உறுதியளித்தேன். எனவே இப்போது உண்மையை மட்டும் பேசுவோம். ரெயின்போ சார்ட் ஹோல்டு செய்யுங்கள் என்று சொல்கிறது. ஆனால் டெக்னிக்கல் அனாலிசிஸ் ஆபத்து என்று அலறுகிறது. முக்கியமாக td sequential இண்டிகேட்டர். இது சோர்வு நிலைகளை கண்டுபிடிப்பதிலே மிகத் துல்லியமானது. ஆகஸ்ட் மாதம் உச்சத்தில் இருக்கும்போது மாதாந்திர காப்டில் ஒன்பது Sell சிக்னலை இது காட்டியது. அதற்கு பிறகு ட்ரேடர்கள் இதை டிஸ்ட்ரிபியூஷன் என்று சொல்வார்கள். அதுதான் நடக்கிறது. ஸ்மார்ட் மணி, அதாவது திமிங்கலங்கள், தங்கள் ஹோல்டிங்ஸை மெல்ல மெல்ல சில்லறை முதலீட்டாளர்களிடம், அதாவது நீங்கள், விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் விலையை பெரிதாக விழவிடாமல் பார்த்துக் கொள்கிறார்கள். இந்த பேட்டர்ன் உறுதி செய்யப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தாறில் பேர் மார்க்கெட் தொடங்கினால் இது வெறும் டிப் இல்லை, இது reversion to the mean. Technical கணிப்பின்படி பார்த்தால் விலை நாற்பதாயிரம் டாலர்களுக்கு கூட செல்ல வாய்ப்பு உள்ளது. அது தோராயமாக முப்பத்து ஒன்றாயிரம் பவுண்டு. யோசித்து பாருங்கள், இன்று அறுபத்து ஏழாயிரம் பவுண்டு கொடுத்து வாங்குகிறீர்கள். ஆறு மாதம் கழித்து உங்கள் போர்ட்ஃபோலியோ பாதியாக குறைந்திருந்தால் எப்படி இருக்கும்? அதுதான் ரிஸ்க், அதுதான் நிதர்சனம். இந்த ஃபியர் அண்ட் கிரீட் இண்டெக்ஸை பார்த்தால் தெரியும் சந்தை எவ்வளவு குழப்பத்தில் இருக்கிறது என்று. நவம்பரில் மட்டும் எக்ஸ்ட்ரீம் ஃபியர் பத்து நூற்றுக்கு க்கும் கிரீடுக்கும் நடுவில் சந்தை ஊசலாடிக் கொண்டிருக்கிறது. ஒரு நாள் ஜப்பான் வட்டி விகிதத்தை உயர்த்துவேன் என்று சொல்கிறான், சந்தை சரிகிறது. அடுத்த நாள் அமெரிக்கா பணத்தை அச்சடிக்கிறது, சந்தை உயர்கிறது. இது ட்ரேடர்ஸ்க்கு சொர்க்கம், ஆனால் இன்வெஸ்டர்ஸ்க்கு நரகம். ஆக ரெயின்போ சார்ட் மேலே போகும் என்று சொல்கிறது, td sequential கீழே போகும் என்று சொல்கிறது. யார் ஜெயிப்பார்? இதற்கு விடை தெரிய வேண்டுமென்றால் ஃப்ளோஸை பார்க்க வேண்டும். இரண்டாயிரத்து பதினேழில் சந்தையை இயக்கியது சில்லறை முதலீட்டாளர்கள். கிரெடிட் கார்டை முழுவதுமாக பயன்படுத்தி வாங்கினார்கள். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் சந்தையை இயக்குவது அரசுகள் மற்றும் பெரிய நிதியங்கள். அபுதாபி இன்வெஸ்ட்மெண்ட் கவுன்சில் இந்த வருடம் மட்டும் தங்கள் டிஜிட்டல் அசெட்ஸ் முதலீட்டை மூன்று மடங்காக ஆக்கியிருக்கிறார்கள். நாம் பேசுவது வெறும் மில்லியன்கள் இல்லை, பில்லியன்கள் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்புறம் பிட்வைஸ் எண் கணிப்பு தரவை பாருங்கள். இரண்டாயிரத்து இருபத்து நான்கை விட இரண்டாயிரத்து இருபத்து ஆறில் இடிஎஃப் இன்ஃப்ளூஸ் அதிகமாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். இது ஏன் முக்கியம்? ஏனென்றால் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மற்றும் sovereign wealth funds தினமும் வர்த்தகம் செய்ய மாட்டார்கள். பணவீக்க தரவு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று சதவீதம் அதிகமாக வந்த உடனே அவர்கள் பயந்து விற்க மாட்டார்கள். அவர்கள் பத்து வருட கண்ணோட்டத்தில் முதலீடு செய்கிறார்கள். இது ஒரு தளத்தை உருவாக்குகிறது. முன்பெல்லாம் பிட்காயின் எண்பத்தைந்து சதவீதம் சரியும். ஆனால் இப்போது பிளாக் ராக், ஃபெடரல் இன்ஸ்டிடியூட் மற்றும் நாடுகளே உள்ளே இருக்கும்போது எண்பத்தைந்து சதவீதம் சரிவதற்கான வாய்ப்பு குறைவு. சரிந்தால் அவர்கள் மொத்தமாக வாங்கிவிடுவார்கள். எனவே காலம் கடந்துவிட்டதா என்று நீங்கள் கேட்டால் அது தவறான கேள்வி. ஒரே இரவில் ஆயிரம் பவுண்டு ஐ ஒரு மில்லியன் பவுண்டு ஆக மாற்றுவதற்கு இது மிகவும் தாமதமாகிவிட்டதா? ஆமாம், அந்த காலம் போய்விட்டது. ஆனால் மத்திய வங்கிகள் மதிப்பை குறைக்கும் உங்கள் பணத்தை காப்பாற்றிக் கொள்ள காலம் கடந்துவிட்டதா? கண்டிப்பாக இல்லை. சரி, இப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இப்போது வாங்கினால் முப்பத்து ஒன்றாயிரம் பவுண்டுக்கு சரிய வாய்ப்பு உள்ளது. காத்திருந்தால் பிட்காயின் நூற்று ஐம்பதாயிரம் பவுண்டுக்கு சென்று உங்களை விட்டுவிட்டு போக வாய்ப்பு உள்ளது. இதோ veteran playbook for late two hundred entry. ஒன்று, கில் த லெவரேஜ். இந்த இடத்தில் லெவரேஜ் ட்ரேடிங்கை தொடவே தொடாதீர்கள். உங்களை அழிப்பதற்காகவே இந்த ஏற்ற இறக்கம் இருக்கிறது. மார்ஜினல் வர்த்தகம் செய்தால் அது சூதாட்டம், முதலீடு இல்லை. இரண்டாவது, டாலர் கோஸ்ட் எவரேஜ். இது கேட்க சலிப்பாக இருக்கும், எனக்கு தெரியும். ஆனால் உங்களிடம் பத்தாயிரம் பவுண்ட் இருந்தால் மொத்தத்தையும் இன்றே போடாதீர்கள். பிரித்து முதலீடு செய்யுங்கள். இப்போது இரண்டாயிரம் பவுண்டுக்கு வாங்குங்கள். மீதியை ஐம்பதாயிரம் பவுண்டு, நாற்பத்தைந்து ஆயிரம் பவுண்டு மற்றும் அந்த பயமுறுத்தும் முப்பத்து ஒன்று ஆயிரம் பவுண்டு நிலையில் பை ஆர்டர்ஸ் செட் செய்யுங்கள். விலை சரிந்தால் மலிவாக கிடைக்கும். மேலே சென்றால் நீங்கள் ஏற்கனவே உள்ளே இருக்கிறீர்கள். மூன்று, இக்னோர் த நாய்ஸ். பதினைந்து நிமிட சார்ட் ஐ பார்ப்பதை நிறுத்துங்கள். வாராந்திர வரைபடத்தை பாருங்கள்.
நான்கு, மேக்ரோ, பாண்ட் ஈல்ட் மற்றும் டிஐடபிள்யூஐ டாலர் இண்டெக்ஸ் ஆகியவற்றை கவனியுங்கள். டாலர் பலவீனமானால் சொத்துக்களின் விலை பறக்கும். பிரைஸ் சீலிங் விவாதம் மிக கடுமையாக நடக்கிறது. பிட்வைஸ் இருநூறு ஆயிரம் டாலருக்கு மேல் போகும் என்று சொல்கிறார்கள். டெக்னிக்கல்ஸ் நாற்பதாயிரம் டாலர் என்று சொல்கிறது. உண்மை நடுவில் தான் இருக்கும். பெரிய சப்ளை ஷாக் வருவதற்கு முன் இன்னும் கொஞ்சம் நாள் சந்தை இப்படித்தான் ஆடும். Too Late என்பது ஒப்பீட்டு பதம்தான். நீங்கள் பத்து வருட நோக்கில் பார்க்கிறீர்கள் என்றால் நாம் இன்னும் இளைய பெரும்பான்மை கட்டத்தில்தான் இருக்கிறோம். ஒரு ஊக வணிகச் சொத்திலிருந்து உலகளாவிய கையிருப்புச் சொத்தாக பிட்காயின் மாறிக்கொண்டிருக்கிறது. இப்போது நீங்கள் உணரும் இந்த ஏற்ற இறக்கம் ஒரு புதிய நிதி அமைப்பு உருவாகும் சத்தம். அது குழப்பமாக இருக்கும், பயமாக இருக்கும். ஆனால் அது நடக்கிறது. உங்களிடம் இரண்டு தேர்வுகள் உள்ளன. ஒன்று, மதிப்பு குறையும் பவுண்டுகளை கையில் வைத்துக்கொண்டு Crash வருமா என்று வேடிக்கை பார்க்கலாம். அல்லது ரிஸ்கை புரிந்து கொண்டு ஒழுக்கத்துடன் முதலீடு செய்து எதிர்காலத்திற்கு தயாராகலாம். இது வெறும் பணம் சம்பாதிக்கும் விஷயம் இல்லை. அடுத்த வருடம் அரசியல்வாதிகள் பொருளாதாரத்தை என்ன செய்யப் போகிறார்கள் என்று கவலைப்பட தேவையில்லாத ஒரு சுதந்திரம். அதுதான் நமக்கு வேண்டும். சரி, முடிக்கலாம். நீங்கள் உண்மையைச் சொல்லுங்கள். இந்த சைக்கிளில் நீங்கள் செய்த பெரிய மணி மிஸ்டேக் என்ன? பயத்தில் விற்றுவிட்டீர்களா? உச்சத்தில் அவசரப்பட்டு வாங்கினீர்களா? கமெண்டில் சொல்லுங்கள், எல்லோரும் தெரிந்து கொள்வோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பீஸ்.